தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, அசுவதி நட்சத்திரம் காலை ஏழு நாற்பத்தி நான்கு வரை, பிறகு பரணி. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற ஒரு நல்ல கருத்து பணத்தை பற்றி சொல்கிறோம். இப்போ இந்த காலத்தில் முதல்ல வந்து திருக்குறளை படிக்கணும் நீங்கள். அதில் வந்து அருளிலார்க்கு அவ்வுலகமில்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லைன்னு வந்திருக்கோம். பொருள் தான் முக்கியம். அதுதான் பொருளாதாரம்னு பேர் வச்சேன். பொருள் தான் நமக்கு ஆதாரமாக. பணத்தை பற்றி சொல்கிற போது ஒரு பாடல் உண்டு, பணம் என்னடா பணம் பணம் குணம் தானடா நிரந்தரம்னு. ஆனால் குணத்துக்கு அப்போ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எங்கே போனாலும் பணம் தான். நீ அதுக்கு என்ன செய்கிறீங்க, என்ன தருவீங்க அப்படின்னு கேட்பாங்க. செல்வம்னு அதுக்கு பேர் வச்சேன். ஏன் அப்படின்னா செல்வம் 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 செல்வம்னு செல்வம் செல்வம் செல்வம்னு சென்று கொண்டே இருக்குமா. ஒரு இடத்துல இருக்கிற பணம் கைக்கு கைமாறும், பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிறது மனமே நாங்கள். அப்படிப்பட்ட பணத்தை பற்றி எந்தெந்த விதங்கள்ல எல்லாம் அது வந்து இடம்பெறுதுன்னு உங்களுக்கு தெரியணும். தர்ம காரியங்களுக்கு நம்ம பணம் கொடுத்தா நிதி உதவின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த இடத்துல பணம் கொடுத்தோம்னு சொல்ல மாட்டாங்க, நிதி உதவி செஞ்சேன் அப்படிம்பாங்க. செய்த வேலைக்கு பணம் கொடுக்குறோம்னு வச்சுங்க, பணியாளர்களுக்கு கூலிக்கு நம்ம கூலி கொடுக்குறோம் அப்படின்னா சம்பளம் கொடுத்தோம் அப்படிம்பாங்க. பணி ஓய்வுக்கு பின்னால் அந்த பணம் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் ஓய்வூதியம்னு பேர். சட்டவிரோதமாக பணம் கொடுத்தாங்கன்னா அதுக்கு பேர் லஞ்சம்னு பேர். சரி, வாங்கிய கடனுக்காக பணம் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, அதுக்கு பேர் வட்டி கட்டுறது, வட்டின்னு பேர். அங்கே பணம்னு சொல்ல மாட்டாங்க, வட்டி கட்டுதல்னு சொல்லுவாங்க. தொழில் தொடங்குறதுக்கு பணம் கொடுத்தா முதலீடு அப்படிம்பாங்க. சரி, ஹோட்டலில் போய் பணம் கொடுக்குறோம், சாப்பிட்டு முடிச்சோடனே சர்வருக்கு கொடுக்குறோம் அப்படின்னா டிப்ஸ் அப்படிம்பாங்க. ஆக இந்த பணத்தை பெறுறதுக்கு என்னென்னவெல்லாம் செய்கிறாங்க. சிலர் வந்து அன்பை இழக்கிறார்கள், சிலர் பண்பை இழக்கிறார்கள், சிலர் கண்ணியத்தை இழக்கிறார்கள், சிலர் மனித நேயத்தை இழக்கிறார்கள், சிலர் வாழ்க்கையை இழக்கிறார்கள்னு சொல்லி ஒரு நல்ல கருத்துக்களை அந்த முன்னோர் கருத்துக்களாக ஒரு இதில் புத்தகத்தில் நான் படித்தேன். அப்படிப்பட்ட அந்த பணத்தை ஒருவர் வந்து வாழ்க்கையில் அவருக்கு பணம் நல்லா வரணும், செல்வந்தராக வாழணும்னா அவருக்கு சுக்கிரபலம் நல்லா இருக்கணும். ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தால் மிக அற்புதமான பலன் கிடைக்குமா. அதனாலே ரெண்டு நாலு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களிலே தனாதிபதியோடு சுக்கிரன் கூடியிருந்தால் மிகப்பெரிய தனவந்தனாக இருப்பாருங்கிறாங்க என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ராசிநாதன் செவ்வாயோடு சந்திரன், சந்திர மங்கள யோகம். எனவே மங்கள நிகழ்ச்சிகள் மனையில் நடைபெறப் போகிறது. குழந்தைகளின் கல்யாணங்களை நனவாக்கலாம், அல்லது உங்கள் உடன்பிறப்புகளுக்கு கல்யாண வாய்ப்புகள் கைகூடலாம். பெற்றோர்களுடைய மணிவிழாக்கள், மணவிழாக்கள், முத்து விழா, பவள விழா நடைபெறலாம். இல்லம் கட்டி குடியேறக்கூடிய ஒரு வாய்ப்புகளுக்கான ஒரு நல்ல காரியங்கள் நடைபெறலாம். இப்படிப்பட்ட நாளிலே பல பணிகள் பாதியிருந்தவை மீதியும் தொடரும். பண தேவைகள் பூர்த்தியாகும். செல்வாக்கு மேலோங்கும். இந்த நாள் நல்ல நாள்.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று விடிகாலையிலேயே விரயங்கள் ஏற்படும் நாள். வீடு மாற்றங்கள் பற்றியும் நாடு மாற்றம் பற்றியும் சிந்திப்பீர்கள். வீட்டு தேவைகள் உடனுக்குடன் முடிவடையாது, கடைசி நேரத்தில் தான் முடிவடையும். உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். மேலதிகாரிகளின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். இரண்டாம் இடத்திலே சூரியன் இருப்பதால் உங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் வரலாம். முன்கோபத்தின் காரணமாக முன்னேற்ற பாதிப்புகள் உண்டு. கவனம் தேவை. மிதுன தேவை. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு சூரிய பலம் நன்றாக இருப்பதால் காரியங்களில் வெற்றி உண்டு. அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவால் ஒரு நல்ல வாய்ப்புகளை பெறப்போகின்றீர்கள். சுக்கிரபலமும் இணைந்திருப்பதால் மனைவி மக்கள் வழியில் ஒரு மகிழ்ச்சியான தகவல் கிடைக்கலாம். அயல்நாடு அல்லது உள்நாட்டிலிருந்து உங்களுக்கு வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டிலே புதன் இருப்பதால் செல்வ நிலை நன்றாகவே இருக்கிறது. கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனி ஒருபுறம் இருந்தாலும் உங்கள் ராசியில் விரையாதிபதி புதன். விரயங்கள் கூடுதலாகவே இருக்கும். வரவை காட்டிலும் செலவு கூடலாம். பணம் வந்த மறுநிமிடமே செலவாகிறதே என்று கவலைப்படுவீர்கள். எந்த தொகை வந்தாலும் அதற்கேற்ற விதத்திலே சுப செலவுகளாக செய்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் பண பணி நீக்கம் செய்யப்படும் அளவுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். கவனம் தேவை. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஞ்சல் வழியில் அனுகூல தகவல் கிடைக்கின்ற நாள். ஆரோக்கிய தொல்லைகள் வரத்தான் செய்யும். நேற்றைய பிரச்சனை இன்றும் நீடிக்கலாம். உத்தியோகத்தில் சக பணியாளர்களின் ஆதரவு குறையலாம். மேலதிகாரிகளை அனுசரித்துக் கொள்வது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் நீங்கள் யோசித்து செய்ய வேண்டும். எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். அருகில் இருப்பவர்களின் அனுசரிப்பு கொஞ்சம் குறையலாம். விரயங்கள் கூடுதலாக இருக்கும். வீடு மாற்றம் பற்றியும் உத்தியோக மாற்றம் பற்றியும் நீங்கள் சிந்திப்பீர்கள். மேலதிகாரிகளை பற்றி குறை கூற வேண்டாம். என்ன இருந்தாலும் இன்று நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்கின்ற நாள். வீடு மாற்றம் பற்றி சிந்திப்பீர்கள். விலகிச் சென்ற நண்பர்கள் விரும்பி வந்து இணைவார்கள். சொத்துக்கள் வாங்குவது பற்றிய சிந்தனையும் மேலோங்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். எதிர்பாராத விதத்திலே உங்களுக்கு நண்பர் ஒருவரின் ஒத்துழைப்பால் இல்லத்திலே ஒரு நல்ல காரியம் நடைபெறப் போகிறது. இன்று இனிய நாள். விருச்சிக ராசி நேயர்களே, ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழும் உன்னதமான நாள். இன்று ஒரு அற்புதமான நாள். போன் மூலம் பொன்னான தகவல் அதிகாலையிலேயே உங்களுக்கு வரலாம். சிறப்பாக செயல்பட்டு ம மக்களின் பாராட்டுகளை பெறப்போகிறீர்கள். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மங்கள ஓசை மனையில் கேட்பதற்கான வழியும் உண்டு. இலாகா மாற்றங்கள், இடமாற்றங்கள் பற்றி விரும்பியவர்களுக்கு அந்த அமைப்புகளும் இன்று உண்டு. ஆறிலே செவ்வாய் இருப்பதால் செவ்வாய் பலம் நன்றாக இருக்கின்ற பொழுது துணிந்து சில முடிவுகளை எடுத்து மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தப் போகின்றீர்கள். இந்த நாள் நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு தடைகள் அதிகரிக்கின்ற நாள். தக்க விதத்தில் மனக்குழப்பமும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். பெற்றோர்களாலும் பிரச்சனை, பிள்ளைகளாலும் பிரச்சனை என்ற நிலை உருவாகும். எதையும் நீங்கள் அனுசரித்தும் நிதானத்தோடு செல்வது நல்லது. அமைதியை கடைபிடிக்க வேண்டும். மூன்றிலே சனி இருப்பதால் முன்னேற்ற பாதையில் உறவினர்களால் சில முட்டுக்கட்டைகள் வரலாம். அதை தகர்த்தெறிய பொறுமையோடு செயல்பட வேண்டும். இன்று இனிய நாளாக அமைய வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். குலதெய்வ வழிபாடு நன்மை தரும்.
மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் வெற்றி கிடைக்கும் நாள். புகழ் கூடும், பொருளாதார நிலை உயரும். புதன் ஏழில் இருப்பதால் மாமன் மைத்துன வழியில் மனதுக்கினிய சம்பவம் நடைபெறலாம். எதிர்பாராத விதத்திலே ஒரு தொகை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நட்பை பகையாக்கிக் கொள்ள வேண்டாம். மாலை நேரத்தில் ஒரு சிலர் நட்பு பகையாகும் வகையில் சில சம்பவங்கள் நடைபெறலாம். என்ன இருந்தாலும் இரண்டில் சனி வக்கிரம் பெற்றிருப்பதால் குடும்பத்தில் குழப்பங்கள் வரத்தான் செய்யும். தைரியமும் தன்னம்பிக்கையும் கொண்டு அதை சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு என்பதால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உங்களை பொறுத்தவரை ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதமிருந்து சனி பகவானையும் வழிபட வேண்டும். குலதெய்வ வழிபாட்டையும் நீங்கள் மேற்கொள்வது நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் துணையாக இருப்பவர்கள் தோள் கொடுத்து உதவும் நாள். இன்று தொல்லை தந்தவர்கள் எல்லையை விட்டு விலகிச் செல்வார்கள். நன்மைகள் படிப்படியாக நடைபெறும். பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கலாம். கவலைப்பட வேண்டியதில்லை. ஆறிலே புதன் இருக்கிறார். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். இன்று இனிய நாள். மீனராசி நேயர்களே, ஜென்மத்திலே ராகு இருக்கின்றார். உதிரி வருமானங்கள் வந்து உள்ளத்தை மகிழ்விக்கும். உற்சாகத்துடன் பணிபுரிவீர்கள். சுகஸ்தானத்திலே சுக்கிரன் சூரியன். கொஞ்சம் உஷ்ணாதிக்க நோய்க்கு ஆட்பட நேரிடும். மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாததாக அமையும். சமயோஜிதமாகவும் சாமர்த்தியமாகவும் பேசி சில காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். தனாதிபதி செவ்வாய் தனஸ்தானத்தில் இருப்பதால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். இந்த நாள் இனிய நாளாக அமைய நீங்கள் வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.